வணக்கம், நான் பவித்ரா ஸ்ரீதர், மதுரை மாவட்டம் டி கல்லுப்பட்டியில இருந்து வந்திருக்கேன். SGT TRB இதான் எங்களோட அடையாளம். இப்போதைக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது, இதன் மூலமா தெரிய வரும்னு நான் நம்புறேன். 2012ல ஜெயலலிதா அம்மா போட்டாங்க போஸ்டிங், தொடக்க கல்வியில இருக்கக்கூடிய இடைநிலை பள்ளி ஆசிரியர்கள். அவங்க போட்டதோட சரி, கடந்த 12 வருடங்களா எங்களுக்கு எந்த போஸ்டிங்குமே நடைபெறல. ஆனா தொடக்க கல்வியில இருக்கக்கூடிய எல்லா மாணவர்களும் ஓராசிரியர், ஈராசிரியர், தற்காலிக ஆசிரியர், டெம்பரவரி டீச்சர்ஸ் இப்படிதான் இருக்காங்க. சோ எங்களோட ரெக்வஸ்ட் என்னன்னா, avoid temporary teachers, appoint permanent teachers. நமக்கு தரமான கல்வி, நம்ம குழந்தைங்க வந்து தெளிவா இருக்கணும், தரமா இருக்கணும், நாளைக்கு அவங்க தான் ஃபியூச்சர் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசுறோம். ஆனா கட்டடம் மட்டும் சரியா இருந்தா போதாது இல்லையா? அதுல இருக்க குழந்தைங்களுக்கு கைட் பண்றது யாரு? எங்களுக்கெல்லாம் நல்ல நல்ல டீச்சர்ஸ் கைட் பண்ணாங்க, நாங்க நல்லா இருக்கோம். அது மாதிரி எங்க குழந்தைங்களும் நல்லா இருக்கணும்னு நாங்க நம்புறோம். சோ கவர்மெண்ட் தரமான பள்ளிக்கூடம் மட்டும் கொடுக்கறதோட நிறுத்தாம தரமான ஆசிரியர்களை நியமிச்சு தரமான கல்வி கொடுக்கறதுக்கு தரமான டீச்சர்ஸை அப்பாயிண்ட் பண்ணணும். அவங்க தகுதியானவங்கள ஆல்ரெடி 25,000 பேர் நம்ம தமிழ்நாட்டுல இருக்காங்க. 38 டிஸ்ட்ரிக்ட்லுமே நியமன தேர்வு பாஸ் பண்ணி 25,000 பேருக்கு மேல இருக்காங்க. போஸ்டிங்ஸ் வந்து 10,000க்கு மேல இருக்கு. ஆனா அவங்க அறிவிச்சிருக்கிறது வந்து 2678 மட்டும்தான். அது ஒண்ணுமே இல்ல. அப்படி போட்டா எவ்வளவு பேர் போக முடியும்? இப்ப தமிழ்நாடு ஃபுல்லா தரமான கல்வி தொடக்க கல்வியில கிடைச்சிருமா? அந்த எங்களுக்கு கேள்விக்கு பதில் தெரியல.
இப்ப நீங்க ஆசிரியர் தகுதி தேர்வுல பாஸ் ஆயிருக்கீங்க.
ஆசிரியர் தகுதி தேர்வு பாஸ் பண்ணிருக்கோம். அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது தகுதி தேர்வுல பாஸ் பண்ணவங்களுக்கு உடனே போஸ்டிங் போட்டாங்க. அதுக்கப்புறமா இவங்க என்ன பண்ணாங்கன்னா, நியமன தேர்வுன்னு சொல்லி ஒண்ணு வச்சாங்க. அதுக்கு வந்து டெட் பாஸ் பண்ணவங்க தான் இதை எழுத முடியும். வெறும் டீச்சர் ட்ரைனிங் படிச்சவங்களுக்கு டெட் பேப்பர் 1 முடிச்ச உடனே போஸ்டிங் போட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, அது முடிச்சவங்க நியமன தேர்வுன்னு எழுதி அதுலயும் ஹையஸ்ட் மார்க் வாங்குங்க, ஹையஸ்ட் மார்க் படி தான் போஸ்டிங் போடுவோம்னு சொல்லிட்டாங்க. இப்ப அதையும் நாங்க எழுதி இருக்கோம். ஆனா 6 மாசம் ஆயிடுச்சு, இன்னும் ரிசல்ட்டும் வரல, போஸ்டிங் இன்க்ரீஸும் பண்ணவே இல்ல. போஸ்டிங் இன்க்ரீஸ் பண்ணாம எப்படி எல்லாருக்கும் வேலை கிடைக்கும்?